Nagai J Jaya matriculation மேல்நிலைப் பள்ளியில் மழலையர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் திரு மணிகண்டன் அவர்கள் பங்கேற்று குழந்தைகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்வில் பள்ளியின் முதல்வர் திருமதி ஹேனா பாஸ்கரன் அவர்கள், செயலர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குழந்தையோட கண்களை பார்த்து பேசும்போது பாசிட்டிவ் வைப் ஜாஸ்தி ஆகும். நீங்க சொல்ற விஷயம் டைரக்டா பிரெயின்ல ஸ்டோர் ஆகும். இது ஒரு உளவியல் கருத்து. எது பண்ணாலும் குழந்தைகள்கிட்ட கண்ணை பார்த்து பேசுங்க. குழந்தைகளை டெய்லி கூப்பிடுங்க, தலையை தடவி கொடுங்க, பேம்பரிங் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுங்க. இன்னொரு விஷயம், நம்ம குழந்தைகளுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்த பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. எல்லார் வீட்டுக்கும், எனக்கும் சரிதான், எல்லா குழந்தைகளும் சரிதான், அவங்களோட அப்பா அம்மா தான் மொதல் role model, first and hero. அவங்க தான், அப்பா தான் ஹீரோ, அம்மா தான் ஹீரோயின், சரிங்களா? ஃபேமிலியில நீங்க என்ன பண்றீங்களோ அதோட அவுட்புட் தான் உங்க குழந்தைகள்கிட்ட இருக்கும். என்னென்ன விஷயத்த பேசணும், எந்தெந்த விஷயத்த பேசக்கூடாது, குழந்தைகள்கிட்ட எதை ஷேர் பண்ணணும், எதை ஷேர் பண்ணக்கூடாது, எதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அப்பா அம்மா கையில தான் இருக்கு. ஸோ குழந்தைகளுக்கு முன்னாடி என்னென்ன வார்த்தைகள் பேசணும், பேசக்கூடாது, நம்ம இப்படி நடந்துக்கணும், நடந்துக்க கூடாது, பெரியவங்களுக்கு இந்த மரியாதை கொடுக்கணும், குழந்தைகளுக்குள்ள ஒரு ஷேரிங் குவாலிட்டியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாமே பேரண்ட்ஸோட கையில தான் இருக்கு. ஸோ குழந்தைய வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு கலை, ஒரு ஆர்ட்ஸ். அதை நம்ம தெளிவா நம்ம வந்து எல்லாமே குழந்தைக்கு நம்ம எல்லாமே நம்ம சாப்பாடு கொடுத்துட்றோம். ஜங்க் ஃபுட்ஸை கொஞ்சம் குழந்தைகளுக்கு நீங்க கொஞ்சம் குறைங்க. ஜங்க் ஃபுட்ஸ் கொடுக்காதீங்க, பேக்கெட் ஃபுட்ஸ் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சிறுதானியங்கள், மில்லட்ஸ், அது மாதிரி உள்ள விஷயங்களை குழந்தைகளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸாவோ ஸ்வீட்டாவோ நீங்க வந்து செஞ்சு கொடுங்க. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பேரண்ட்ஸ் என்கிட்ட வராங்க, என் பையன் இட்லி சாப்பிட மாட்டான் சார், தோசை சாப்பிட மாட்டான் சார், பேக்கெட் ஃபுட்னா சாப்பிட்றான், பேக்கரி ஐட்டம்னா நல்லா சாப்பிட்றான்னு சொல்றாங்க. பையனுக்கு என்ன பிரச்சனை? பையனுக்கு ஞாபகம் மருதி, பயங்கர ஞாபகம் மருதி, இப்போ சின்ன வயசுலேயே முடி கொட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஸ்கூல்ல போய் விளையாண்டா கீழே விழுந்தா உடனே இடிச்சுக்கிறான், வர்ற புண்ணு ஆற மாட்டேங்குது, ரொம்ப வீக்கா இருக்கான், இந்த விஷயம்லாம் வருது. இதே tenth plus two plus one படிக்கிற பசங்களோட பேரண்ட்ஸ் சொல்றாங்க, என் பையன் ரொம்ப அடமண்டா இருக்கான் சார், நான் எது சொன்னாலும் அவன் வந்து கேட்க மாட்டான், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நல்லா பேசுறான் சார், எங்க கிட்ட சரியா பேச மாட்டான், ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலே கோவப்படுறான், எதையுமே எடுத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? அப்ப அந்த பேரண்ட்ஸுக்கு அதுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கிடையாது, அதுக்கு பேரண்டிங் தான் ஒரே விஷயம். நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அவங்க படிக்கிறாங்க, ஹோம்ஒர்க் செய்யறாங்க, அதோட அந்த விஷயம் முடிஞ்சு போறது கிடையாது. ஸோ பேரண்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அது அவனோட பிளஸ் ஒன் பிளஸ் டூல அவனோட டோட்டல் கேரக்டர், கெரியரே மொத்தமா பாதிக்கும்.
சாரி கட்டுவாங்க, அப்புறம் எல்லாமே போடுவாங்க. கடைசியா வந்து நெத்தியில ஒரு திலகம் வைப்பாங்க பாருங்க. அது வைத்தாதான் அந்த பள்ளி அந்த இது நிறைவடையும், அந்த டெக்கரேஷன் நிறைவடையும். அது போல எங்களுடைய பள்ளியில எங்களுடைய மாணவர்கள் தான் அந்த முத்துக்களான திலகமான மதி மாணவர்கள். சரியா? அவங்க ஒரு நாள் என்னைக்காச்சும் எல்கேஜி யூகேஜி இல்லைன்னா அப்படியே ஸ்கூலே நடக்காத மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்படியே அவங்க இருந்தாதான் அது கலகலன்னு ஒரு சந்தோஷமா அவங்க வர்றதும் போறதும், அவங்கள அழைக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் வர்றதும் போறதும், அப்படியே லைவா ஸ்கூல் இருக்கணும்னு சொன்னாக்க கண்டிப்பா என்ன இருக்கணும், கேஜி இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எங்களுடைய மனதிற்கு நிறைவு தரக்கூடிய மாணவர்கள் எல்கேஜி மாணவர்கள். அது எந்த டீச்சர்ஸாக இருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணுவாங்க. அப்புறம் மனசுல இருக்கிறத ஒழிக்காம பேசுவாங்க. மேடம்கிட்ட இது சொல்லலாமா சொல்லக்கூடாதா, திடீர்னு வருவாங்க, மிஸ் மேடம் எங்களுக்கு இந்த மிஸ் அடிச்சிட்டாங்கன்றது கூட சொல்லிட்டு போவாங்க. எதை சொல்லணும் எது எல்லாமே அவங்க சொல்லுவாங்க, பேசுவாங்க, ஃப்ரீயா பேசுவாங்க. ஒரு மிகப்பெரிய டாக்டரா உயர்ந்து நம்முடைய மத்தியில வந்திருக்கிறாரோ அதே போல நீங்களும் பல்வேறு நிலைகள்ல நன்றாக படித்து அனைத்து மாணவர்களும் ஒரு சிறப்பான நிலையை இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறப்பான பங்களிப்பை கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் தான். நான் இங்க வந்து நிறைய கல்ச்சரல்ஸ்லாம் இருக்கு, நான் நிறைய பேச விரும்பல. மாணவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளுக்கு உண்மையை பேச கற்றுக் கொடுங்க. உண்மையை த அவன் த- தப்பா ஏதோ சொல்றான், பொய்யா ஏதோ சொல்றான்னு சொன்னாக்கா அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதை இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி திருத்துங்க. எப்பொழுதும் உண்மையை பேச கற்றுக் கொடுக்கலாம். அவங்களே வா அவ இந்த ஒரு விஷயம் மட்டும் வாழ்க்கையில இருந்தா போதும், அவங்க ரொம்ப பெரிய நிலைக்கு வருவாங்க. எல்லா இடத்துலயும் அவர்கள் உயர்ந்து நிற்பார்கள், முன்னிலை வகிப்பார்கள். எப்பொழுதும் அவர்கள் இருக்கிற இடத்துல அவங்க தான் லீடரா இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகணும்னு சொன்னாங்க. எப்போதுமே உண்மையை பேச சொல்லிக் கொடுங்கள்.
வருகவே.
And mouse the dog. Hickory dickory dock. Eeny, meeny, miny, mo. Catchy tiger, five whisker. Kissing eye, letting go. Eeny, meeny, miny, mo.
I'm so happy. I'm so happy. Sing with me. Jump, shake, shake, shake your hips.